ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மீன் நல்லா கழுவி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஒரு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி மாங்காய் இப்போ மாங்காய் சீசன் வந்துருச்சு. இனிமேல் எல்லா குழம்புலையும் மாங்காய் தான் போட போகிறேன். மாங்காய் எனக்கு அவ்வளோ பிடிக்கும், குழம்புல போடுற மாங்காய்லாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குண்டான அடுப்பு வச்சுக்கலாம். குண்டான் சூடாகணுன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானா வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். இப்போ கட் பண்ணிக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதங்கட்டும் வெங்காயம். எண்ணெய்லாம் கொஞ்சம் தாராளமாக நிறைய கொஞ்சம் நிறையா ஊற்றினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிருக்கேன் எண்ணெய். வெந்தயம் போட்டு வெங்காயம் போட்டால் அந்த விட வாசனை செம்மையாக இருக்கும். புளிக்குழம்புக்காக இருந்தாலும் சரி, மீன் குழம்புக்காண்டி அந்த வாசனை சூப்பராக இருக்கும். வதக்கும் போது, வெங்காயம் வதக்கும் போது. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா தக்காளி வதங்கு வதங்கன்னு வதக்கட்டும். கிண்டு கிண்டு கிண்டி நல்லா வதங்கணும் தக்காளி. மீன் குழம்புலாம் நல்லா புளிப்பாக நல்லா காரமாக வச்சா சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் மீன் குழம்பு வச்சு, இன்றைக்கி தான் வைக்க போகிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு தக்காளியெல்லாம்.
இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் இதான் நம்ம சேர்த்துருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு எண்ணெயிலே நல்லா வதங்கினா சூப்பராக இருக்கும் குழம்பு சாப்பிட்றதுக்கு. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். எண்ணெயோட நல்லா வதங்கி எப்படி இருக்குது. புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஏன் இந்த கலரில் புளி இருக்குன்னா, புது புளி இப்போ தான் வாங்கிட்டு வந்த புளி, அதனால தான் இந்த கலரில் இருக்குது. நல்லா நல்லா புளிக்கும் புளி. க பழைய புளினா கருப்பு கலரில் இருக்கும். இப்போ புது புளி, இப்போ வாங்கின புளினால இந்த கலரில் இருக்குது. புளியெல்லாம் எங்கள் சித்தி வீட்டிலேருந்து வாங்கினது இந்த புளி. இப்போ ஊருக்கு போயிருந்தேன், அங்கேருந்து கொண்டு வந்தேன். அம்மா வீட்டிலேருந்து நான் கொண்டு வந்தேன். அம்மா வாங்கி வச்சிருந்துச்சு, அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் கொஞ்சமாக. நல்லா மசாலாலாம் கரையட்டும். நல்லா கிண்டி விட்டு நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதும். நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டு தேங்காய் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். துருவி வச்சுருக்கேன். தேங்காவும் பெருஞ்சீரகமும் போட்டு அரைக்கணும். அரைச்சி எடுத்து வந்துட்டேன். குழம்பு பாருங்கள் நல்லா பொங்கி வருது. குழம்பு நல்லா கொதிக்குது. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு.
மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது நம்ம மீன் வறுக்க போகிறோம். அதுக்கு மசாலா ரெடி பண்ணலாம். மீன்லாம் நல்லா பெசரி மசாலா கலந்து வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு இதான் சேர்த்துக்க போகிறேன். பாதி மீன் குழம்புல போகிற போகிறேன், பாதி மீன் வறுக்க போகிறோம். உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், மிளகாய்த்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு. ஏன் இந்த கலரில் இருக்குன்னா வீட்டிலேயே அரைச்ச மாவு இது, கார்ன்ஃப்ளவர் மாவு, அதெல்லாம் இந்த கலரில் இருக்குது. மீன் வறுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ என் தண்ணியை ஊற்காமல் ஊற்றாமல் நல்லா மசாலா தடவிக்கலாம். ஏன்னா மீன்லேயே நல்லா தண்ணி ஊறும். நல்லா கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னா நான் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி தான் சேர்த்தேன். மீன் நல்லா ஊறட்டும் மசாலாவில். இப்போ குழம்பு என்னாச்சுன்னு பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு பாருங்கள். நம்ம மீன் மசாலா தடவி வைக்கிறதுக்குள்ளே குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மாங்காய் தான் நம்ம சேர்க்க போகிறோம். மாங்காய் பழைய குழம்பு மீன் குழம்பு மீதி இருந்த மீன் குழம்பு மறுநாள் மாங்காய் சூட் பண்ணி நம்ம சாப்பிட்டா வெட்டி போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். பழைய குழம்பு இருந்துச்சுன்னா நம்ம மாங்காய் வெட்டி போட்டு சூடு பண்ணலாம், சூப்பராக இருக்கும். சாம்பார் எல்லா குழம்புலையும் நாங்கள் மாங்காய் போடுவோம். கறி குழம்பை தவிர எல்லா குழம்புலையும் நாங்கள் மாங்காய் போடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காய் போட்டால். குழம்பே சூப்பராக இருக்கும். மாங்காய் போட்டால் எங்கள் சொல்ல வேண்டியதில்லை, மாங்காய்க்கு அடிச்சுக்குவாங்க வீட்லலாம், எனக்கு மாங்காய் கொடு, எனக்கு மாங்காய் கொடு அப்படின்ட்டு. மாங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மீன் சேர்க்க போகிறோம். மாங்காய் ஒரு அரை வேக்காட்டில் நம்ம மீன் சேர்க்க போகிறோம். மீன் மாங்காய் நல்லா ஒரு அரை வேக்காடு வந்துச்சு, மீன் சேர்த்துக்கலாம். முழு மண்டை, பெரிய மண்டை, அதை தான் சேர்க்க போகிறோம். பாதி சில பேர் பாதியிட கட் பண்ணுவாங்க, நான் பாதியிட கட் பண்ணாமல் முழுசாக வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு அஞ்சாறு துண்டு வந்து மீன் குழம்புல போடுறோம். பாக்கியெல்லாம் வறுவல் தான். குழம்பு போட்டால் எல்லாம் கொஞ்சம் கரைஞ்சி போயிடும். அதில் மீன்லாம் வறுத்தா நல்லா சாப்பிட்லாம். அதனால தான் குழம்புல கம்மியாக போடுறேன். இப்போ ஒரு கொதி வந்தோன்னா மூடி வைக்கலாம். ஒரு கொதி வந்தோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மீன் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சு வருது குழம்பு.
பாருங்கள், போட்ட மீன் அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட உடையவே இல்லை. மீன் மாங்காய் வேறு லெவல். இந்த மாதிரி மாங்காய் சீசன் வந்துட்டால் எல்லாத்துலேயும் மாங்காய் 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 தான். இந்த மாங்காய் ஒட்டு மாங்காய். சந்தைக்கு போயிருந்தோம், அங்கே தான் வாங்கிட்டு வந்தோம் மாங்காய். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மாங்காய் வாங்கும்போது ஒரு மாங்காய் ஐம்பது ரூபா சொன்னாங்க. இப்போ ஒரு மாங்காய் பத்து ரூபா அஞ்சு ரூபா இப்படி தான் விற்கிறாங்க மாங்காய். பெரிய மீன் மண்டை போட்டது மட்டுமே கிடக்கு பாருங்க, கரையவே இல்லை கொஞ்சம் கூட. நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மீன் வறுத்து எடுத்துக்கலாம். சின்னதாக கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம கலந்த மீனும் நல்லா மசாலா நல்லா ஒட்டி போய் சூப்பராக இருக்குது பார்க்கலையே. இப்போ ஒரு ரெண்டு மூணு மீன் போட்டு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா இது கொஞ்சம் கூட உடையவே உடையாது, அப்படியே இருக்கும். மசாலா கொஞ்சம் கூட பிரியாது மீனை விட்டு, அந்த அளவுக்கு அப்படி இருக்கும். இது மாட வறுக்கையில் ஒரு போட்டு வெந்துருச்சு, இன்னொரு போட்டு திருப்பி போடலாம். உங்களுக்கே பார்த்தா தெரியும் பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா இது ஆகவே இல்லை, பிரியவே இல்லை. எல்லா மீனும் வறுத்துட்டு காமிக்கிறேன். மீன்லாம் வ வறுத்து முடித்தாச்சு. சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடும் வடித்தாச்சு, சுட சுட ஒயிட் ரைஸு. மீன் வறுவல் ரெடி. பார்க்கல எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க மீன் வறுவல். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். மீன் மண்டை மாங்காய் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.